ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கார்த்திகை மாதம் அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு நாங்கள் கிளம்பியிருந்தோம். விடிய காலைல ஒரு 4, 4:15க்கெலாம் நாங்கள் போய் இறங்கிட்டோம். அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரணும்னு சொல்லிட்டு பாத்ரூம் வந்து அங்கே வந்து ஒரு கட்டி வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு. லேட்டின் பாத்ரூம் வந்து குளிச்சிக்கலாம். ஆனால் இது ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு தொட்டி ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்காங்க. அதிலே வந்து காமனாக வச்சுருக்காங்க. அதில் 2 டிப்பரை போட்டு எல்லாருமே குளிச்சிக்கிறாங்க. அது கொஞ்சம் நல்லாவே இல்லை. ஒரே ஒரு டாய்லெட் தான் இருந்துச்சு. அதுதான் பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் குளிச்சுட்டு எப்படியோ வெளில வந்துட்டோம். பாதிலே வேறு தண்ணி நிப்பாட்டிட்டான். அப்புறம் வந்து தெற்கு கோபுர வாசலில் நாங்கள் வந்து க்யூவில் நின்றுட்டோம். வந்துட்டு 5:15 5:30க்கெலாம் வந்துட்டோம். அப்புறம் ரொம்ப நேரம் நின்ன பிறகு அந்த ஒரு பூ விற்கிற அம்மா தான் சொன்னாங்க, கோபுரத்தை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது அவ்வளோ மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அந்த சூரியன் கிளம்புறதுக்கு அந்த ஒரு ரெட்டிஷ்ஷாக ஒரு கலர் வந்துச்சு அந்த மலை மேலே. அப்புறம் அந்த அம்மா பூக்கார அம்மா சொன்னாங்க, கிழக்கு கோபுர வாசல் தான் திறப்பாங்க மேடம்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நாங்கள் அங்கே நடந்தோம். பஸ்லேயே வந்து செப்பலை வேறு விட்டுட்டு போக சொல்லிட்டாங்களா, அதனால் கொஞ்சம் நடக்கிறதும் சிரமந்தான். என்ன பண்ணுறது, கல்லெல்லாம் குத்துனுச்சு. அதோடய ஓடி போய் கிழக்கு கோபுர வாசலுக்கு நோக்கி போயிட்டு இருந்தோம். அப்போ பார்க்கும்போது அந்த மலை சூப்பராக இருந்துச்சு. அந்த மலை அந்த விடிய காலைல அந்த பனியோடு சேர்ந்து அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த விடிஞ்சும் விடியாமையும் கொஞ்சம் லைட்டாக ஒரு கலர் இருக்கும் இல்லையா அதில்.
அது வெளி பிரகாரமா.
அப்புறம் அங்கே வந்து அந்த பறவைகள்லாம் நிறைய விடிய காலைல அழகாக கிளம்பி இரை தேடுறதுக்கு கிளம்பிடுச்சு. இந்த கிழக்கு கோபுர வாசல் கிட்டக்க வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய் இதெல்லாம் அர்ச்சனை சாமான்லாம் நிறைய விற்கிறாங்க. ஆனால் வந்து இது உள்ளே வாங்கிட்டு போய் உடைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் டைமாக அங்கே என்ன இருக்குதுன்னு தெரியல. அதனால் நாங்கள் அதை வாங்கலை. சரின்னு சொல்லிட்டு கோபுர வாசல், கிழக்கு கோபுர வாசல் வந்தால் சூரிய உதயம் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அந்த கலர் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதோடு இல்லாமல் இன்னொரு ஒரு அபூர்வமான விஷயம் பார்த்து ரொம்ப நேரம் ரசித்தேன். இங்கே உள்ள இந்த கோபுரத்தில் உள்ள பறவைகள்லாம் என்ன பண்ணுதுன்னா, நாங்களும் கிரிவலம் போவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கோபுரத்தை சுற்றி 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 அழகாக பறந்துச்சு. அது வந்து நான் ரொம்ப நேரம் ஷூட் பண்ண முடியல, கொஞ்சம்தான் எடுத்தேன். கூட்ட நெரிசல் தாங்கலை கீழே. இது வந்து பொது தரிசனத்தில் நாங்கள் நின்னோம். சிறப்பு தரிசனம் வந்து 100 ருபீஸ் போல் இருக்குது டிக்கெட்டு. அது வந்து உள் பிரகாரத்தில் வந்து இதோடு தான் ஜாயிண்ட் ஆகுது. ஆனால் அந்த சுற்றி வரோம் இல்லையா, அந்த டைமிங் கொஞ்சம் குறையும் போல் இருக்குது. அப்புறம் அந்த சூரிய உதயம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படியோ உள்ளே விட்டுட்டாங்க. கிழக்கு கோபுர வாசல் வழியாக உள்ளே வந்துட்டோம். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் உள் பிரகாரம் சுற்றி, அதுக்கப்புறம் சன்னதிக்குள்ளார ஒரு பிரகாரம் இருக்கா, அதையும் சுற்றி தான் நம்ம சாமியை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட நாங்கள் காலம்புற 5 மணிலேருந்து நிற்கிறோம். 11 மணிக்கு தான் நாங்கள் வெளில வந்தோம். 11:30 ஆயிடுச்சு வெளில வரும்போது. அப்புறம் பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல், நாங்கள் நின்று தெற்கு வாசல், அப்புறம் கிழக்கு வாசல் வந்தோம். அப்புறம் வடக்கு வாசல் வழியாக தான் வெளியில் விட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே பஸ் நிற்கிறத தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வெளில வரவே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் உள்பிரகாரத்தில் இது வந்து ஆயிரங்கால் மண்டபம். இது இங்கேருந்தே நாங்கள் பார்த்தோம். உள்ளே வந்து ஒரு வழி வச்சு அது வழியாக தான் வெளில விடுறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து இது இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் முருகன் வந்து அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த சன்னதின்னு சொல்லிட்டு இதை பார்த்தோம். இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். அதனால் திருவண்ணாமலை வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து ரசித்தேன். அந்த மலை, அந்த மலைக்கு நடுவில் அந்த கோபுரம்லாம் தெரியுது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் க்யூ போய்கிட்டே இருந்துச்சு. க்யூ வந்து போய்கிட்டே இருந்தால் கூட டயர்டாக தெரிஞ்சிருக்காது. நாங்கள் என்ன பண்ணோம், அங்கங்கே நின்று நின்று கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, அது ஸ்லோவாக மூவ் ஆகும்போது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, கால் வலி அந்த மாதிரி. அந்த மலை ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, அந்த கோபுரம் நடுவில் அதெல்லாம். அப்புறம் ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டோம். அப்புறம் அண்ணாமலையாரை பார்க்கணுன்னா அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தானே ஆகணும், அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது இல்லையா. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். கடைசியாக சாமியை பார்த்து முடித்தோன்னே தான் ஒரு நிம்மதி வந்துச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் படுற கஷ்டங்களுக்கெல்லாம் நம்ம அடையிற வெற்றி மட்டும் அப்போ தான் நம்ம திரும்பி பார்ப்போம். திரும்பி பார்த்து பட்ட கஷ்டங்கள் பெரிய விஷயமே இல்லைன்னு நம்மளுக்கு தோணும். அதே மாதிரி தான் நாங்கள் சாமியை தரிசனம் பண்ணும்போதும் தோணுச்சு. அப்பா இந்த கால் வலி, கை வலி, உடம்பு வலி எல்லாம் பறந்து போயிடுச்சு சாமியை பார்த்தோன்னே. அப்புறம் அண்ணாமலையாரை பார்த்துட்டு வெளில வந்து அம்பாள் பார்த்தோம். ரொம்ப அழகாக தரிசனம் கிடச்சிச்சு. ஒரு வழியாக தரிசனம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். வடக்கு வாசல் வழியாக தான் வெளில விடுறாங்க. இது பார்த்திங்கன்னா அங்கே இந்த செவுரு ஃபுல்லாக கல்வெட்டுக்கள் மாதிரி எழுதிலாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அந்த இது வந்து உள்பிரகாரத்தில் சன்னதிக்குள்ளார விநாயகர், போகிற வழியில் உள்ள விநாயகர் ரொம்ப அழகாக இருந்தார். பார்த்தோம், தரிசனம் பண்ணோம். அப்புறம் ஒரு வழியாக அது பிரசாத கூடம், இந்த வெளில வந்தாச்சு. இது வழியாக வெளில வந்து வடக்கு வாசல் வழியாக வெளில விடுறாங்க. திரும்ப நம்ம எந்த வாசலுக்கு வழியாக நின்னோமோ அங்கே போகணும். பஸ் எங்கே நிற்கிதோ அந்த இடத்துக்கு போகணும். அதாவது ஒரு வழியாக நாங்கள் எல்லா கோபுரமும் சுற்றி பார்த்துட்டோம். தெற்குலேருந்து ஆரம்பித்து வடக்கு கிழக்கு.